ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சாஃப்டான சப்பாத்தி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி எதுவுமே நான் கலப்படம் எதுவுமே சேர்க்கலை. பால், சர்க்கரை அப்படி எதுவுமே சேர்க்காமலே எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மாவு பிசைகிற பக்குவம் ஒன்று, இன்னொன்று தோசைக்கல்ல நம்ம எப்படி போட்டு எடுக்கணும் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தியே வராதுங்க. ஒன்று மொடு மொடுன்னு ஆயிரும், இல்லை ரப்பர் மாதிரி ரொம்ப கனமாக சாப்பிடவே முடியாத அளவுக்கு வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா மாவு சரியாக பிசையாத காரணம் தான். இன்னொன்று மொடு மொடுன்னு ஆகிறதுக்கு சுடுற பக்குவம் சரியில்லைன்னு அர்த்தம். இது ரெண்டுமே கரெக்டாக எப்படி பண்ணுறதா நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் சப்பாத்திக்கு சிக்கன், மட்டன், காய்கறி குருமா நிறையா வச்சு சாப்பிட்லாம். தால் வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு நான் இன்றைக்கி தால் தான் செஞ்சுருக்கேன். அதையுமே எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை மாவு உங்களுக்கு எந்த பிராண்டு பிடிக்குமோ வாங்கிக்கோங்க. நான் வந்து ஆசீர்வாத் தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் ரேஷன் கோதுமை யூஸ் பண்ணுறவங்க தான் அந்த கோதுமையை வாங்கிட்டு நல்லா புடச்சி நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயுமே சப்பாத்தி சூப்பராக வரும். இப்போ நான் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த உப்பு மாவில் எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி மொத்தமாக ஊற்றாதீங்க. உங்களுக்கு ஏதாவது அளவுன்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அரை கப்புலேருந்து முக்கால் கப்புக்கு உள்ளே இருக்கிற தண்ணி கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மொத்தமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருட்டி உருட்டியும் வைக்காதீங்க. நல்லா வந்து தண்ணி சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா கலந்து கலந்து எடுங்க. அப்போ தான் மாவு ஒரே அளவுக்கு சாஃப்டாக வரும். இல்லைனா ஒரு பக்கம் கல் மாதிரி ஒரு பக்கம் வந்து தண்ணி அதிகமாகவும் தெரியும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டி பெரட்டி எல்லா பக்கத்துலேயும் எல்லா மாவுலையும் தண்ணி படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுதான் மாவு பிணையிற பக்குவம். இது போல் எடுக்கும்போதே திரட்டி திரட்டி எடுங்க. அப்போ தான் எல்லா மாவும் ஒரே ஈரப்பதத்தில் இருக்கும். இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல எண்ணெய் சேர்க்கலை, இப்போ தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த பாத்திரத்திலே வச்சு பிசைங்க. உங்களுக்கு தோது வராட்டினா கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சு கூட நீங்கள் இதை பிசைஞ்சு எடுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிங்கனாலே போதும், நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள் மாவு நல்லா வந்துருச்சு. கையிலையும் ஒட்டலை, பாத்திரத்துலேயும் ஒட்டலை. அதே நேரம் எப்படி சாஃப்டாக உருண்டையாக இருக்குது பாருங்கள். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிணைஞ்சிட்டிங்கனாலே போதும், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வந்துடும், வெடிப்பும் வராது. உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து தால் ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த மாவை வந்து ஊற வைக்க போகிறேன். இப்போ கையில் ஒட்டாமல் நல்லா பக்குவமாக வந்திருக்கு. இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஈர துணி போட்டு வைங்க, இல்லாட்டினா நீங்கள் ஒரு தட்டு போட்டு கூட மூடி வச்சுக்கிறலாம்.
இப்போது தால் செய்கிறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். 75 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக பாசிப்பருப்பு துவரம்பருப்பு கலந்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ கழுவுன பருப்பில் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக நறுக்கிக்கோங்க. தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன், மெலிசாக நறுக்கிக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நான் பச்சை மிளகாய் மட்டும் ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டாக கிரி வச்சுக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்தோன்னா தாலோட கலர் மாறிடும், அதனால் நான் மிளகாய் தூள் சேர்க்கலை. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை இந்த பருப்பு கூட சேர்த்துடலாம். இது கூட 5-6 பூண்டு பல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு அது வந்து வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சிடாதீங்க, பிடிச்சி போயிடும். அதிகமாக வைக்காத அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இது 3 விசில் வரட்டும். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்ச மாவு பாருங்கள், நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்கணும் ஈரப்பதம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் பூரிக்கு பிசைறதா இன்னும் கொஞ்சம் மாவு அழுத்தமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பூரிக்கு சின்ன சின்னதாக ரவுண்டாக உருட்டி எடுத்து போடும்போது இழுக்காமல் நமக்கு ரவுண்டாக வரும். அதே மாதிரி பரோட்டாவுக்கு போலிக்கு தேய்க்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மாவு இலக்கமாக இருக்கணும். சப்பாத்திக்கு இது தாங்க கரெக்டான பதம். இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப கல் மாதிரி போட்டுட்டிங்கன்னா சப்பாத்தி கடை முடுக்கு முடுக்குன்னு உடையிற மாதிரி இருக்கும். அதே நேரம் தண்ணி ரொம்ப ஆயிடுச்சுன்னா சப்பாத்தியை நம்ம ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துகிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். தால் குக்கரில் வச்சது விசில் வந்துருச்சு. அதை நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போது 3 விசில் தான் விட்டோம். பருப்பு எப்படி வெந்திருக்கு பாருங்கள். 2 பருப்பும் சேர்ந்து நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும் தாலுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து உப்பு இன்னும் சேர்க்கலை, இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். காரம் எல்லாமே போதுங்க. இந்த பச்சை மிளகா காரமே இது கரெக்டாக இருக்கும். தாளிக்கும் போது நம்ம வத்தல் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் தேவையில்லை. அப்போ தான் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது மேலே வந்து நல்லா கொத்தமல்லி இலை நிறையா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான். நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா கொதிக்க விட்டுக்கோங்க, இல்லைனா இப்படியே வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது இருக்கோ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிறலாம்.
இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இன்னும் நான் கடுகுல உளுந்து கலந்து வைக்கல, அதனால் வெறும் கடுகாக இருக்குது. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூட வத்தல் வந்து 2-3 வத்தல் கிள்ளிட்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் மாதிரி நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அப்படியே பருப்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே இந்த வாசனை போகாத அளவுக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு தால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சப்பாத்தி எப்படி தேய்க்கிறதுன்னு பார்த்துடலாம். சப்பாத்திக்கு எண்ணெய் தேய்க்கிறத விட நீங்கள் மாவு தொட்டே தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா இழுக்கிறதுக்கு வரும். இப்போ இது போல் நிறையா மாவு தொட்டுட்டு நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிட்டிங்கனாலும் முடுமுடுன்னு ஆயிரும். ரொம்ப கனமாக தேய்ச்சிங்கனாலும் ஒரு மாதிரி ஆறி போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் ஒரு மீடியமான சைஸில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா லேசாக இருக்கணும் பார்க்கும்போதே. அந்தளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம கையில் எடுக்கும்போதே மாவு அப்படியே தட்டி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும் சாஃப்டாக. மாவு பக்குவம் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு சப்பாத்தி உங்களுக்கு நான் தேய்ச்சி காமிக்கிறேன். நல்லா தொடு மாவு தொட்டுட்டே தேய்ங்க. இது போல் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா ரவுண்டாக வரும். எல்லா ஓரங்களும் ஒரே மணிக்கு நம்ம தேய்ச்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லா ஓரங்களையும் அமுக்கி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது அப்படியே கையில் வச்சுட்டு அந்த மேல் மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா தட்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒவ்வொரு சப்பாத்தி சுட்டுட்டே தேய்ச்சிட்டே சுட்டுட்டே இருப்பேன். வீடியோக்காக 2 சப்பாத்தி உங்களுக்கு தேய்ச்சி காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க சப்பாத்தி எப்படி சுடுறதுன்னு பார்த்துடலாம். அதே மாதிரி தோசை தவா வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. கல் அதை அரைகுறை சூடாக இருக்கும்போது நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் சப்பாத்தியை வந்து கல் மேலே வச்சுருக்க மாதிரி இருக்கும். அப்போ வந்து சப்பாத்தி ஹார்டாயிரும், மொடு மொடுன்னு நொறுங்குற மாதிரி மொறு மொறுன்னு ஆகிடும். அதனால் கல் நல்லா சூடானதுக்கப்புறம் சப்பாத்தியை போடணும். போட்டுட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும். எடுத்த உடனே எண்ணெய் ஊற்றிட்டோன்னா அந்த எண்ணெய் படுற இடம் மட்டும் வெந்திருக்கும், மற்ற இடம் வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் இதே போல் தோசை கரண்டி வச்சு அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா புசு புசுன்னு சப்பாத்தி வெந்து வருங்க. இதுதான் இப்படி நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் சப்பாத்தி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வெளியில் வச்சா கூட அப்படியே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ போட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துடும். இப்போ பாருங்க, இது வந்து நம்ம துணி மாதிரி மடிக்கலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சப்பாத்தி. இப்போ இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
அதே மாதிரி ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஏற்றி ஏற்றி இறக்கிட்டு இருக்காதிங்க. ஏன்னா தோசைக்கல் நமக்கு சூடாகவே இருக்கணும். நல்லா கல் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா சப்பாத்தியும் ஒரே ஈவனாக ஒரே கலரில் நமக்கு வெந்து வரும், கருகாமல் வரும். இப்போ அவ்வளோதாங்க, எல்லா சப்பாத்தியும் சுட்டு வச்சு எப்படி சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நம்ம பால் தயிர் எதுவுமே சேர்க்கலை, கொஞ்சமாக எண்ணெய் தான் சேர்த்தோம். எந்த அளவுக்கு சப்பாத்தி சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிடலாம். இதுக்கு வந்து தொட்டுக்கே தேவைப்படாது, அந்தளவுக்கு சாஃப்டாக அப்படி இருக்குது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. இதான் மாவு பிசைகிற பக்கம் ஒன்று, அது எப்படி சுட்டெடுக்கிறோன்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம சப்பாத்தி எப்போவுமே சூப்பராக செய்யலாங்க. இந்த சப்பாத்தி கூட மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, வெஜ் குருமா எது சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தால் சாப்பிட்டா யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து தால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இன்றைக்கி நான் தால் தான் செஞ்சுருக்கேன். இன்னும் இது போல் நிறையா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, டின்னர் ரெசிபி, நிறையா ரெசிபி வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபிஸ்ன்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த சப்பாத்தி தால் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.